வணக்கம் நண்பர்களே. பொலிட்டிக்கல் ஃபண்டர்ஸ் அது யார்? அரசியல்வாதிகளுக்கு நிதியுதவி அளிப்பது, இதுதான் பொலிட்டிக்கல் ஃபண்டர்ஸ். இவங்களுடைய நோக்கம் என்ன? இவர்கள் தீர்மானிக்கும் சக்திகள் என்ன? இவர்கள் தீர்மானிக்கும் விதம் என்ன? யார் இந்த பொலிட்டிக்கல் ஃபண்டர்ஸ்? இவர்களிடமிருந்து இதுவரை மறைமுகமாகவோ நேரடியாகவோ பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் சொல்லும் பாதையில் அரசை நடத்துவது என்பது இப்போது நடந்து கொண்டிருப்பதாக ஒரு சந்தேகங்கள் வருகிறது. இந்த சந்தேகங்கள் ஒன்றும் ஆபத்தான சந்தேகங்கள் இல்லை. நான் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். ஒரு பெரிய அரசியல் கட்சி, எந்த கட்சியை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், தேசிய அளவிலும் இருக்கட்டும் மாநில அளவிலும் இருக்கட்டும், அவர்களுடைய முழுமையான அரசியல் செலவுகளுக்கு, தேர்தல் செலவுகளுக்கு அந்த தேர்தல் ஆணையம் அனுமதித்த ஒரு அளவு இருக்கிறது. இத்தனை அளவில் தான் நீங்கள் பணம் தேர்தலுக்காக, தேர்தல் பிரச்சாரத்திற்கு செலவு வேண்டும் என்று. அதற்குள் நிற்கிறதா? இல்லை. அந்த தேர்தல் ஆணையம் நிர்ணயித்த பணத்தை விட அதிகமாக தான் செலவு செய்கிறார்கள். அது எங்கிருந்து வருகிறது? தொண்டர்களிடம் நன்கொடை பெற்று இது செய்ய முடியுமா? தொண்டர்கள் நன் தொண்டர்களிடம் நன்கொடை பெற்றால் கம்யூனிஸ்ட் கட்சிகளைப் போலத்தான் ஒரு கட்சி நடத்த முடியும். ஆனால் கம்யூனிஸ்டுகளை தவிர கம்யூனிஸ்டுகள் கூட இப்போ பணம் வாங்குறாங்க. அவருடைய தளர்வு செய்யப்பட்ட அந்த லிபரலைஸ்டு பாலிசிஸில் வாங்குறாங்க. குறிப்பாக இந்த பொலிட்டிக்கல் ஃபண்டர்ஸ் நோக்கி தான் இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற மக்களும், மக்கள்னா புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற கட்சி கட்சியும் ஏற்கனவே ஆண்டு கொண்டிருக்கிற கட்சியும் இந்த பொலிட்டிக்கல் ஃபண்டர்ஸ் நோக்கி தான் போகிறாங்க. ஒன்று பொலிட்டிக்கல் ஃபண்டர்ஸ் அவங்ககிட்ட பணம் வாங்கி தேர்தல் செலவை சமாளிக்கணும். அல்லது இப்போ ஆரம்பி இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்க கட்சிகளுக்கு வந்து பெரிய அளவில் அந்த அரசியலுக்கு பணம் கொடுக்குறவங்க கொடுக்க மாட்டாங்க, வேறு அமைப்புகள் தான் கொடுக்கணும். இல்லை அப்படின்னா இந்த புதிய புதிதாக ஆரம்பித்த கட்சி ஏற்கனவே ஃபண்டு வச்சுருக்கிற கட்சியோடு சேரணும். யார் ஃபண்டு வச்சுருக்காங்களோ அந்த தலைவரோடு சேரணும். சேர்ந்தால் தான் தேர்தலை சந்திக்க முடியும். ஃபண்டு இல்லாமல் தே தேர்தலை சந்திக்க முடியுமா? பொலிட்டிக்கல் ஃபண்டர்ஸ் நோக்கி போனால் இந்த கொள்கை முழக்கம் லிஸ்ட்டு போட்டு ஐயோ அவ்வளோ நன்மை பண்ணுவேன் இவ்வளோ சொல்கிறது இதெல்லாம் ஒரு புறம் தூக்கி வைத்து விட்டு தான் இந்த பொலிட்டிக்கல் ஃபண்டர்ஸ் நோக்கி நீங்கள் போக முடியும். காரணம், இவர்கள் சொல்லும் அத்தனை வேலைகளையும் கால சூழலுக்கு ஏற்ற உற்பத்தி திறன், படிப்படியாக மது விலக்கை கொண்டு வருவது, இவர் இதையெல்லாம் அமுல்படுத்த விரும்பினால் இவர்கள் அரசியல் தேர்தல் அரசியல் செய்வதற்கு பணம் கிடைக்காது. இது ஒரு பெரிய சர்வதேச கட்டமைப்பு. ஒவ்வொரு நாட்டிலும் இன்னார் இந்த இன்னார் தான் தேர்தலில் வர வேண்டும் என்று நிர்ணயிப்பார்கள். ஏன்? ஜியோ பாலிட்டிக்ஸ், சர்வதேச உலகில் தான் நிர்ணயிக்கிறார்கள் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஒரு மாநிலத்தில் தானே ஆட்சி என்று நினைக்கிறார்கள், நினைக்காதீர்கள். இந்த மாநிலத்தில் இன்னார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை அவர்கள் தீர்மானிப்பார்கள். அப்படித்தான் அவர்களுக்கு தொழில் விஸ்தரமடையும், விரிவாகும், விரிவாக்கம் பெறும். ஆக இந்த பொலிட்டிக்கல் ஃபண்டர்ஸை நோக்கி தான் இப்போ காய்கள் நகர்த்தப்படும். பிரிஞ்சிருந்தவங்க சேருவாங்க, சேர்ந்தவங்க மீண்டும் இணைவாங்க. இதெல்லாம் இந்த அரசியலில் சாத்தியம். யாரால்? பணத்தால். அடுத்தடுத்த வீடியோக்கள் பாருங்கள். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அரசியல் செய்திகளோடு வருகிறேன்.